ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கங்குவா திரைப்படம் பத்தாவது நாளில் தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சாட்டர்டே சண்டே அப்படின்னால எந்த ஒரு திரைப்படமாக இருந்தாலும் அந்த ஒரு திரைப்படத்திற்கு வசூல் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். அதே போல தான் இன்னைக்கு பத்தாவது நாளில் கங்குவா திரைப்படத்தோட வசூல் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் தொட்டிருக்குது. எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத வீடியோக்களை போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி எஸ்கே மற்றும் சூர்யா இந்த இரண்டு பேரில் உங்களுக்கு பிடித்த ஹீரோ யார் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்களை போகலாம். ஓகே அன்பா, தமிழகத்தை தவிர்த்து மற்ற மாநிலத்தில் ஸோ கங்குவா திரைப்படம் வாஸ் அவுட் வந்து ஆயிருச்சு. தமிழகத்தில் பத்தாவது நாளில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஷோ வந்து போட்டிருக்காங்க. நாற்பதாயிரத்து அறுநூற்றி மூணு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் ஐம்பத்தி எட்டு லட்சத்து பதினெட்டாயிரம் வரை கங்குவா திரைப்படம் பத்தாவது நாளில் தமிழகத்தில் கலெக்ஷன் இருக்குது. ஸோ நேற்றை விட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் சண்டே இன்னைக்கு இதை விட அதிகமான வசூல் செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிட் பண்ணி பார்க்கணும் நண்பா. நெக்ஸ்ட் வீடியோவில் அமரன் திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ நெக்ஸ்ட் வரும். நீங்கள் சொல்லுங்க, இன்னைக்கு பத்தாவது நாளில் கங்குவா திரைப்படம் தமிழகத்தில் ஐம்பத்தி எட்டு லட்சத்து பதினெட்டாயிரம் வரை வந்து கலெக்ஷன் இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.